முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான அரசு பெண்களுக்கான சக்தி மென்மேலும் வளரக்கூடிய வகையில் பெண்களுக்கு வேண்டிய அனைத்து உதவிகளையும் செய்து உறுதுணையாக இருக்கும் என அமைச்சர் தங்கம் தென்னரசு பேச்சு. விருதுநகரில் மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா தலைமையில் விருதுநகர் சட்டமன்ற உறுப்பினர் ARR Srinivasan அவர்கள் முன்னிலையில் விருதுநகர் அம்பாள் திருமண மண்டபத்தில் மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கான கடனுதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது.
நிதி, சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு விருதுநகர் நகர்ப்புற மற்றும் ஊரக பகுதிகளில் உள்ள 181 மகளிர் சுய உதவிக்குழுக்களைச் சேர்ந்த 1537 மகளிர்களுக்கு 11.68 கோடி ரூபாய் மதிப்பிலான வங்கிக் கடன் உதவிகளை வழங்கினார்.
அப்போது அவர் பேசுகையில், மகளிர் சுய உதவிக்குழு என்பது ஒட்டுமொத்த இந்திய அளவில் எடுத்துக்கொண்டாலும் கூட Tamilnadu டிலே ஒரு பகுதியில் உள்ள குழுவாக மட்டுமில்லாமல் மாபெரும் பெண்கள் சக்தி இயக்கமாக இருக்கிறது. பெண்களுக்கு உண்டான சக்தி என்பது மிகப்பெரிய சக்தி என்பதை உணர்ந்து கொண்டு 1989ஆம் ஆண்டில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய காலத்தில் பெண்கள் கையில் பொருளாதார சக்தி வர வேண்டும் என்ற உணர்வோடு விதைக்கப்பட்ட விதை இன்றைக்கு பெரிய ஆலமரமாக வளர்ந்து விரிந்து இன்று Tamilnadu டில் இருக்கும் மூலை முடுக்குகளில் உள்ள அத்துணை மகளிரும் இன்று மகளிர் குழுக்களில் இணைந்திருக்கிறார்கள். Tamilnadu முதலமைச்சர், துணை முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான அரசின் மூலம் Tamilnadu டில் அணைகள், சாலைகள், பாலங்கள் உள்ளிட்ட உட்கட்டமைப்பு வசதிகளோடு பொருளாதாரத்திலும் சமுதாயம் வளர்ந்து வருகிறது. 2010ஆம் ஆண்டிற்கு பிறகு ஏறத்தாழ 14 ஆண்டுகள் கழித்து நம்முடைய முதலமைச்சர் அவர்களின் ஆட்சியில் Tamilnadu சுமார் 11.2% என்ற இரட்டை இலக்க வளர்ச்சியை அடைந்துள்ளது. இந்தியாவிலேயே வேறு எந்த மாநில பொருளாதார வளர்ச்சியும் இந்த அளவுக்கு இல்லை. மகளிர் உரிமைத் தொகை, மகளிர் விடியல் பயணம், கடன் உதவிகள் மூலம் பெண்களுக்கான பொருளாதார வளர்ச்சிக்கு அரசு உறுதுணையாக இருக்கிறது. இதுபோன்று பெண்களுக்கான சக்தி மென்மேலும் வளரக்கூடிய வகையில் நம் மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான அரசு செயல்படுத்தும் அனைத்து திட்டங்களையும் பெண்கள் பயன்படுத்திக் கொண்டு பொருளாதாரத்தில் முன்னேற வேண்டும். அதற்கு அமைச்சர்களும் மாவட்ட நிர்வாகமும் என்றைக்கும் உங்களுடன் இணைந்து உங்களுக்கு வேண்டிய அனைத்து உதவிகளையும் செய்து உறுதுணையாக இருப்போம் என தெரிவித்தார்.